பெப்சிகோவின் சோடா விற்பனை, குறிப்பாக கோகோ கோலாவுடன் ஒப்பிடும்போது, குறைந்து வருகிறது. பெப்சியின் சிற்றுண்டி விற்பனை நன்றாக இருந்தாலும், கோகோ கோலாவின் ஸ்ப்ரைட் மற்றும் டாக்டர் பெப்பர் குளிர்பான சந்தையில், குறிப்பாக இளைய தலைமுறையினரிடையே (Gen Z) ஆதிக்கம் செலுத்துகின்றன, இது பெப்சியின் பான வருவாயில் சரிவை ஏற்படுத்துகிறது. இளைய தலைமுறையினர் சுவை சேர்க்கப்பட்ட கார்பனேற்றப்பட்ட நீர், விளையாட்டு பானங்கள் மற்றும் கோலா அல்லாத பிற விருப்பங்களை நோக்கிச் செல்வதால், இந்த மாற்றம் நுகர்வோர் விருப்பங்களில் ஏற்படும் மாற்றங்களுக்கு காரணமாக இருக்கிறது. டாக்டர் பெப்பர் மற்றும் ஸ்ப்ரைட் போன்ற பிரபலமான பிராண்டுகளைக் கொண்ட கோகோ கோலாவின் பல்வகைப்படுத்தப்பட்ட தயாரிப்பு வரிசை, இந்த மாறிவரும் ரசனைகளை நன்கு பூர்த்தி செய்கிறது. சோடா போர்கள் தொடர்கின்றன, ஆனால் பெப்சி தனது சோடா விற்பனையை மீண்டும் அதிகரிக்கவும் இளைய தலைமுறையினரை ஈர்க்கவும் புதிய உத்திகளை வகுக்க வேண்டும். நீண்ட காலத்திற்கு சந்தை தலைமையை தக்கவைத்துக்கொள்ள சிற்றுண்டி விற்பனையை மட்டுமே நம்பியிருப்பது போதுமானதாக இருக்காது.